அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதிக்காக இன்றைய தினத்திலும் எங்களோடு இணைந்து கொள்கின்றார் தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் AP Madan. வணக்கம் மதன்.
வணக்கம் நவா.
மதன், மிக தீர்மானமிக்க நாள் என்று 225 பேரை தெரிவு செய்ய 225 பேர் தான் வரப்போகின்றார்கள். ஆனால் 6151 பேர் போட்டியிடுகின்றார்கள், வேட்பாளர்களாக களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். மக்கள் கையில் இன்று தீர்மானம் இருக்கிறது. மக்கள் தான் வாக்களிக்க வேண்டும். இன்றுதான் மக்கள் தீர்மானிக்க முடியும். நாளை முதல் அவர்கள் தான் நாட்டை தீர்மானிப்பார்கள். எனவே இன்று இருக்கின்ற இந்த தீர்மானமிக்க நாளில் மக்களை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும், எவ்வாறு மக்கள் தங்களுடைய உரிமையை பயன்படுத்துவது என்று. அதை பற்றி உங்கள் பக்கத்திலிருந்து சில தெளிவுகளை வழங்குங்கள் மதன்.
நிச்சயமாக ஒரு வாக்களிப்பு என்பது இல்லாட்டி வாக்குரிமை என்பது அவர்களுக்கு இருக்கின்ற அடிப்படை உரிமை. அந்த உரிமையினை சரியான முறையில் பயன்படுத்தினால்தான் எங்களுக்கு ஏனைய உரிமைகள் பற்றி பேசுகின்ற ஒரு தகுதி இருக்கின்றது என்று அர்த்தமாக இருக்கும். ஆகவே நாங்கள் வாக்களிக்கவில்லை, யாருக்குமே வாக்களிக்க விருப்பமில்லை என்று கூறுவது உங்களுடைய உரிமையினை நீங்களே தட்டி பறிக்கின்ற ஒரு நடவடிக்கையாகவே இருக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். முதலில் உங்களுடைய அந்த வாக்குரிமை என்பதை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொருவருமே யாரோ ஒருவருக்கு, உங்களுக்கு விரும்புகின்ற ஒருவருக்கு கண்டிப்பாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அது உங்களுடைய உரிமை, அடிப்படை உரிமை. இந்த உரிமையினை நீங்கள் எவ்வளவு ஜனநாயக முறைப்படி பயன்படுத்துகின்றீர்களோ அந்த உரிமையினை பயன்படுத்தினால்தான் உங்களுக்கு ஏனைய உரிமைகள் பற்றியும் சுய உரிமைகள் பற்றியும் பேசுகின்ற அதிகாரம் உங்களுக்கு வரும். இல்லையே தகுதியுடையவராக நீங்க மாற்றம் அடைவீர்கள். இந்த நிலைப்பாட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆக இம்முறை நாடாளுமன்றத்துக்கு 196 பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். ஏனைய 29 பேரும் தேசிய பட்டியல்கள் என்ற அடிப்படையிலே 196 பேரை தெரிவு செய்வதற்காக 6151 பேர் போட்டி களத்திலே இறங்கி இருக்கின்றார்கள். இவர்களுக்கு 1,50,44,400 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள், பதிவு செய்யப்பட்ட வாக்காளராக இருக்கின்றார்கள். ஆக இவர்கள்தான் இந்த தலையெழுத்தை, இலங்கையினுடைய தலையெழுத்தினை நிர்ணயிக்கின்ற சக்தியாக இந்த 1,50,44,000 பேர் தான் நிர்ணயிக்கப் போகின்றார் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே எந்த ஒரு காரணத்திலும் எவருடைய அழுத்தத்தின் காரணமாகவும் வாக்களிப்பில் இருந்து தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய ஜனநாயக உரிமையினை நீங்களே தட்டி பறிக்கின்ற செயலாக மாறிவிடும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்காக 12,300க்கும் மேற்பட்ட வாக்களிப்பு நிலையங்கள் நாடளாவிய ரீதியிலே இருக்கின்றன. ஆக இந்த வாக்களிப்பு நிலையங்களில் இப்பொழுது வாக்களிப்பு நடைபெற ஆரம்பித்திருக்கின்றன. உங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்துக்குள் நீங்கள் வாக்களிப்பதன் ஊடாக உங்களுடைய ஜனநாயக உரிமையினை நீங்கள் பாதுகாப்பதோடு உங்கள் நாட்டினுடைய எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கின்ற சக்தியாக நீங்கள் மாறிக்கொள்வீர்கள் என்பதையும் மனதில் கொண்டு ஒவ்வொருவரும் கண்டிப்பாக உங்களுடைய வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கின்றன.
மற்றது மதன், நீங்கள் அழுத்தம் என்று குறிப்பிட்டீர்கள்.
குறிப்பாக
யாருடைய அழுத்தம் காரணமாகவும் வாக்களிப்பிலிருந்து உங்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடாது என்று. அது மட்டுமல்ல, வாக்களிக்கும் போது யாருடைய அழுத்தத்தின் பேரிலும் நீங்கள் யாருக்காகவும் வாக்களிக்கவும் முடியாது. அது செய்யக்கூடாது.
நிச்சயமாக இது உங்களுடைய சுய உரிமை. நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தன்மை. எவருடைய அழுத்தங்களுக்காக இன்னாருக்குத்தான் நான் வாக்களிக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தின் மத்தியில நீங்கள் வாக்களிக்க கூடாது. சுயமாக சிந்தித்து உங்களுடைய பிரதிநிதியாக யார் தெரிவாகர் என்று தெரிவு செய்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று கருதுகின்றீர்களோ அவரை தெரிவு செய்கின்ற ஜனநாயக உரிமை உங்களுக்கு இருக்கின்றது. ஆக ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலே வாக்களிப்பில் இருந்து தவிர்த்து கொண்டால் அவர்களுக்கான சலுகைகள் ரத்தாகும் என்பது அங்கு நடைமுறையில் இருக்கின்ற ஒரு உரிமை. அதே போன்ற ஒரு நிலைமை இலங்கையில் வருமாக இருந்தால் அனைவருமே கண்டிப்பாக வாக்களிப்பார்கள். ஆக அந்த சோம்பல் தனத்தினாலும் எவருக்கு வாக்களித்து என்ன நடக்கப் போகின்றது என்ற ஒரு மனப்பான்மையிலும் உங்களுடைய உரிமைகளை நீங்களே பறித்துக் கொள்ளார்கள். அப்படி நீங்கள் பறித்துக் கொண்டால் நீங்கள் நாட்டை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவராக மாறிவிடுவீர்கள். ஆக உங்கள் நாடு, உங்கள் மக்கள், உங்கள் தெரிவாளர்கள். எனவே அதை தெரிவு செய்கின்ற ஜனநாயக உரிமை, அடிப்படை உரிமை உங்களுக்கு இருக்கின்றது. அந்த வாக்கினை உரிய முறையிலே பயன்படுத்துங்கள். எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த சாக்கு போக்கும் இன்றி இந்த வாக்களிப்பினை தவிர்த்துக் கொள்ளாமல் இருப்பதுதான் உங்கள் ஜனநாயக கடமைகளை, ஜனநாயக உரிமையினை நீங்கள் பயன்படுத்துவதற்கான ஒரு நல்லதொரு சந்தர்ப்பம் என்பதை அனைத்து வாக்காளர்களும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய உரிமைகளை சரியான முறையில் புள்ளடியிட்டு அந்த வாக்குகளை அளிப்பதன் ஊடாகவே உங்களுடைய எதிர்காலத்தினை நிர்ணயிக்க முடியும் என்பதையும் தீர்க்கமான இந்த தருணத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதையே நாங்கள் ஒரு வேண்டுகோளாகவும் விடுக்கின்றோம்.
இதேவேளையில் மதன், வாக்களிப்புக்காக செல்லும் போது நீங்கள் கட்டாயமாக எடுத்துச் செல்ல வேண்டியது, அது மட்டுமல்ல அங்கு சென்றவுடன் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய முறை, நீங்கள் இந்த முறை விருப்பு வாக்குகளை வழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மக்களுக்கு. ஏனென்றால் கடந்த முறை தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலாக அமைந்த காரணத்தினால் நேரடியாக சின்னத்துக்கு வாக்களிக்க முடிந்தது. ஆனால் இம்முறை விருப்பு வாக்குகளை வழங்க முடியுமாக. விருப்பு வாக்குகளை வழங்கும் போதுதான் குழப்பங்களை நீங்கள் சந்திக்க கூடாது, குழப்பங்களை உங்களுக்குள் நீங்கள் உருவாக்கிக் கொள்ளக்கூடாது.
நிச்சயமாக இந்த தேர்தல் முறையிலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாக்குகள் ஒவ்வொன்றுமே செல்லுபடியான வாக்குகளாகவே அமைய வேண்டும். செல்லுபடியற்ற வாக்குகளாக நீங்கள் மாற்றிவிடக் கூடாது. ஆகையினால் வாக்களிப்பு முறையினை நீங்கள் தெளிவான முறையிலே தெரிந்து வைத்திருப்பது அவசியம். வாக்களிக்க செல்லும் முன்னர் கண்டிப்பாக அந்த வாக்காளர் அட்டையினை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அத்தோடு உங்களை உறுதிப்படுத்துவதற்கான ஏதோ ஒரு ஆவணத்தினை எடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக அடையாள அட்டை,
மற்றது மதன், இந்த வாக்காளர் அட்டையை தவறவிட்டாலும் கூட உங்களுடைய பெயர் பட்டியலில் இருந்தால் வாக்களிக்கலாம்.
உங்களுடைய பெயர் பட்டியலில் இருந்தால் உங்களுக்கு வாக்களிக்க முடியும். ஆக கண்டிப்பாக உங்களை அடையாளப்படுத்துகின்ற ஏதோ ஒரு ஆவணம் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக அடையாள அட்டை, இல்லாட்டி வாகன ஓட்டுநர் பத்திரம், இப்படி ஏதாவது ஒரு விடயத்தினை கண்டிப்பாக நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். வாக்காளர் அட்டையினை எடுத்து செல்வதன் ஊடாக ஏனைய சிக்கல்களிலிருந்து தவிர்த்துக் கொள்ள முடியும். நேரடியாகவே உங்களுக்கு வாக்களிக்கின்ற சந்தர்ப்பம் கிடைக்கும். அது இல்லாத பட்சத்தில் உங்களுடைய பெயரை கூறி உங்களுடைய பிராந்தியத்தை கூறுகின்ற பொழுது அங்கு இருப்பவர்கள் அந்த பதிவிலே உங்களுடைய பெயர் இருக்கின்ற பட்சத்தை உறுதிப்படுத்துகின்ற பட்சத்தில் நீங்கள் வாக்களிப்பதற்கு தகுதியுடையவராக மாற்றப்படுவீர்கள். எனக்கு இருப்பினும் அந்த வாக்காளர் அட்டையினை கொண்டு செல்வதன் ஊடாக இவ்வாறான அந்த தாமதங்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வாக்காளர் அட்டை இந்த வாக்களிப்பு முறையிலே வந்து நீங்கள் பிரதானமாக ஒரு கட்சி கட்சிக்கான ஒரு வாக்கினை நீங்கள் இட முடியும். அந்த சின்னத்துக்கு நேரடியாக புள்ளடியிடுவதன் ஊடாக அந்த கட்சியினை நீங்கள் தெரிவு செய்ய முடியும். அது தவிர 3 பேருக்கு உங்களுடைய விருப்பு வாக்குகளை அளிக்க முடியும். எந்த கட்சிக்கு நீங்கள் புள்ளடி இடுகின்றீர்களோ அந்த கட்சியில் அந்த பிரதேசத்தில் போட்டியிடுகின்ற 3 பேருக்கு உங்களுடைய விருப்பு வாக்குகளை அளிக்க முடியும். ஆக அதனை கீழுள்ள இலக்கங்களில் புள்ளடியிடுவதன் ஊடாக அவர்களை நீங்கள் தெளிவுபடுத்தி அவர்களை நீங்கள் தெரிவு செய்வதற்கு ஒரு 3 வாக்குகளையும் அளிக்க முடியும் என்பதை நீங்கள் குறிப்பிட வேண்டும்.
மதன் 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 இந்த இடத்தில் அவதானிக்க வேண்டியது விருப்பு வாக்குகளை மட்டும், அதாவது இலக்கங்களுக்கு மட்டும் வாக்கை அளித்துவிட்டு சின்னத்துக்கு வாக்களிக்காமல் விட்டால் வாக்கு செல்லுபடியானதாக மாறிவிடும், செல்லுபடியற்றதாக.
குறிப்பாக அந்த
ம்
செல்லுபடியாகாது, வாக்கு செல்லுபடியாகாது. ஆகவே கண்டிப்பாக ஏதோ ஒரு கட்சியை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். கட்சிக்கு வாக்களித்து நீங்கள் விருப்பு வாக்குகளை அளிக்காமல் விட்டால் கூட அந்த வாக்கு செல்லுபடியான வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும்.
ம் ம் ம்
ஆனால் கட்சிக்கு புள்ளடியிடாமல் விருப்பு வாக்குகளுக்கு மட்டும் புள்ளடியிட்டீர்களானால் அந்த வாக்கு வந்து செல்லுபடியற்றதாக மாற்றமடைந்துவிடும். ஆகவே உங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளும் பொன்னான வாக்குகள். எனவே உங்களுக்கு 4 சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று கட்சி, அடுத்தது 3 பேருக்கு விருப்பு வாக்குகள். ஆக இந்த விவகாரங்களை சரியான முறையில் கையாண்டு தெளிவான முறையிலே இந்த புள்ளடியிடுவதன் ஊடாக உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்கள் புள்ளடியிடுகின்றீர்கள் என்பதை தெரிந்து கொண்டு வாக்களிக்கின்ற இந்த ஜனநாயக உரிமையினை கடமையினை கண்டிப்பாக ஒவ்வொரு இலங்கை பிரஜையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கின்றது.
மற்றது மதன், இன்னும் ஒன்று, பொதுவாக நாங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விடயம், வாக்களிப்பு நிலையங்களுக்கு வெளியாக கட்சிக்காரர்கள் நின்று மக்களை வற்புறுத்துவார்கள், நீங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று. அது தவிர வாக்களித்த பின்பு நீங்கள் வெளியில் வரும்போது யாருக்கு வாக்களித்தீர்கள் என்று கேட்டால் கூட அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது.
ஆமாம்,
ஏனென்றால் நீங்கள்
யாருக்குமே அந்த உரிமை நீங்கள் யாருக்காகவும் உங்களுடைய உரிமையினை விட்டுக் கொடுக்க வேண்டாம். அதாவது உங்களுக்கு அந்த சுய உரிமை இருக்கின்றது. இந்த 2 நாட்களும் நீங்கள் யாருக்கும் பொதுவாக உங்களை மிரட்டக்கூடும். ஏற்கனவே தேர்தல் ஆணையாளரும் இதை குறிப்பிட்டிருந்தார், வந்து நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம் என்பது. அவ்வாறான எந்த முறைமையிலுமே எந்த சந்தர்ப்பத்திலுமே அப்படி நடக்கிறாது. நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்று எக்காரணம் கொண்டுமே நீங்கள் யாருக்குமே தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வாறு நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய எந்த விதமான கருவிகளும் இலங்கையில் இல்லை என்பதையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எவ்வகையான அச்சுறுத்தல்களும் அன்றி நீங்கள் தெளிவான முறையில் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றமாறு நீங்கள் வாக்குகளை அளிக்க முடியும். ஆகவே இதனையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். குறிப்பாக பின்தங்கிய பிரதேசங்களிலே மக்கள் இவ்வாறான முறையில் பயமுறுத்தப்படுவது சர்வசாதாரணமாக இருக்கிறது. நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம், தெரியும். எனவே எங்கள் கட்சிக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சிலர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகளும் வந்திருக்கின்றன. ஆக இவ்வாறு எந்த விதமான ஒரு நடவடிக்கையினையும் அவர்களால் மேற்கொள்ள முடியாது. எனவே நீங்கள் தெளிவாக இருந்து உங்களுக்கு உங்கள் மனசாட்சி படைக்கு யாருக்கு வாக்களித்து எந்த கட்சிக்கு வாக்களிப்பதன் ஊடாக தெளிவான ஒரு நிலையினை அடைய முடியும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கு வாக்களிக்கலாம். ஆகவே எந்த விதத்திலும் நீங்கள் அச்சுறுத்தப்பட வேண்டிய ஒரு முறைப்பாடு இருக்குமா இருந்தால் நேரடியாக நீங்கள் தேர்தல் ஆணையாளருக்கு தொலைபேசி இலக்கங்களூடாக நீங்கள் முறைப்பாடு செய்ய முடியும். 2343 இலக்கத்துக்கு SMS அனுப்பி கூட உங்களுக்கு அந்த முறையில் உங்களுக்கு SMS அனுப்புவதன் ஊடாக கூட நீங்கள் முறைப்பாடுகளை செய்ய முடியும். இல்லையே அங்கு காவல் கடமையில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகளுக்கு நேரடியாக நீங்கள் முறைப்பாடு செய்வதன் ஊடாக அவர்களை நீங்கள் உடனடியாகவே காட்டிக் கொடுக்க முடியும். எனவே சில இடங்களில் உங்களுக்கு தெரியும், அந்த வாக்களிக்க வருகின்றவர்கள் கைகளிலே திணிக்கப்படுகின்ற இலக்கங்களையும் காணக்கூடியதாக இருக்கும். ஆக இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை கூட நீங்கள் தண்டிக்கக்கூடியவர்களாக மாற முடியும். எனவே எந்த விதமான அழுத்தங்களுக்கும் நீங்கள் அடிபணிய தேவையில்லை. எவரும் உங்களை வற்புறுத்தவும் முடியாது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மக்கள் பயமின்றி உங்களுடைய சுய உரிமையினை காப்பதற்காக நீங்கள் வாக்களிக்கின்ற கடமையினை செய்ய வேண்டும் என்பதுதான் தேர்தல்கள் ஆணையாளர் விடுத்திருக்கின்ற அறிவிக்கையாக இருக்கின்றது.
ஆமா, அது மட்டுமல்ல, போலீசாருக்கு முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே எந்த சிக்கலும் இல்லை. நீங்கள் உங்களுடைய முடிவில் தெளிவாக இருங்கள். நிச்சயமாக சரியான ஒரு தெரிவாளரை, சரியான ஒரு தரப்பினரை உங்களால் தெரிவு செய்ய முடியும். அதன் இதேவேளையில் அந்த தேர்தல் ஆணையாளர் அடிக்கடி சொல்கின்ற ஒரு விடயம், முடிந்தவரை விடிய காலையிலே போய் வாக்களியுங்கள், நேர காலத்துக்கு வாக்களியுங்கள் என்றாக, இந்த நேர காலம் முடிந்தவரை காலையிலே சென்று வாக்களியுங்கள் என்று சொல்கின்ற அந்த இரண்டு சொற்பதங்களுக்கு முன் நிறைய அர்த்தங்கள் இருக்கின்றன. அவற்றை தெளிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இல்லை, அப்படித்தானே?
இல்ல, நிச்சயமாக இது அந்த நேர காலத்துடன் வாக்களியுங்கள் என்று கூறுகிற காரணம் வந்து சில இடங்களிலே மாற்று பிரச்சாரங்கள் இடம்பெறுவது வழமையாக இருக்கின்றது. சில வாக்களிப்புகளிலே உங்களுக்கு தெரியும், கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலின் போது யாழ் மாவட்டத்திலே சில ஒரு தொலைக்காட்சியின் ஊடாக இந்த விளம்பரம் படுத்தப்பட்டது, அங்கு பெரிதாக பேசப்பட்டது. வாக்கெடுப்பு என்பது மாலை 6 மணி வரை நீடிக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு விளம்பரத்தினை அவர்கள் பிரசுரித்ததன் கூடாக அடிப்படை உரிமை மீறப்பட்டு, ஓகே 6 மணி வரையும் எங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கிறது, ஆறுதலாக வாக்களிக்கலாம் என்பது சிலர் வாக்களிக்க முடியாமல் போன நிலைமையும் அங்கு காணப்பட்டதாக தெளிவாக தெரிய வேண்டும். காலை 7 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை மாத்திரம்தான் உங்களுக்கு வாக்களிக்கின்ற உரிமை இருக்கின்றது. ஆக இந்த 4 மணிக்கு முன்பாக நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாக்கினை நீங்கள் செலுத்தியாக வேண்டும். எனவே இந்த விவகாரத்தில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நேரகாலம் என்பது அதுதான். நீங்கள் நேர காலத்துக்கு போகின்ற பொழுது அநேகமாக அந்த சிக்கல்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய வாக்குகளை உரிய முறையிலே அளித்தோம் வந்தோம் என்று இருக்க முடியும். சில பிரச்சனைகளோ இல்லாட்டி அசம்பாவிதங்களோ ஏற்பட்டாலும் கூட அதில் நீங்கள் சிக்கிக் கொள்ளாமல் தவிர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படும். ஆக உங்களுடைய உரிமைகளை நேர காலத்துடன் வாக்களிப்பீர்களானால் அது ஒரு தெளிவான வாக்கெடுப்பாக மாறுவதற்குரிய சந்தர்ப்பம் இருக்கும் என்ற காரணத்தினால்தான் அந்த நேரகாலத்துடன் வாக்களியுங்கள் என்ற ஒரு பதத்தினை அவர்கள் பயன்படுத்தி வருகின்றார்கள். அது உங்களுடைய உரிமையினை நீங்கள் உரிய நேரத்தில் பயன்படுத்துங்கள் என்ற ஒரு அர்த்தமும் அதற்குள் பொதிந்திருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.
நன்றி மதன்.
நன்றி.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.